அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே உணர்ச்சிகரமான ஒரு கதைங்க. அதாவது பெண்ணாக வாழ்ந்தவள் அநியாயமாக அவளுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டு அந்த பெண்ணானவள் இன்றும் ஒரு தெய்வமாக நிற்கக்கூடிய ஒரு ஒரு கதையை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது யாரோ ஒருவருடைய பேச்சை கேட்டு கௌரவத்தாக கௌரவத்துக்காக ஒரு அநீதி இழைக்கப்பட்ட பெண்ணை பற்றி தான் இந்த கதை சொல்ல வருது. நம்ம எத்தனையோ அம்மனுடைய கதைகளை கேட்டிருக்கோங்க. அந்த கதைகளை விட இந்த மாடத்தி_அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மனுடைய கதையானது கேட்பவர்களுடைய கண்களில் கண்ணீர் வரவழைக்கக்கூடிய ஒரு கதையாக அமைந்திருக்கிறதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் நான் இந்த இந்த வீடியோவினுடைய கடைசி தருணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதாவது உண்மையாகவே இந்த கதை உண்மையாக நடந்த கதையா, இப்படியெல்லாம் நடந்ததா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய வகையில் இந்த கதையானது இருக்கும். ஒரு பெண் இறக்கும்போது கூட தன்னுடைய கையால் மண்ணை அள்ளி சாபம் கொடுக்கக்கூடியதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்க. இதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு முழுமையாக புரியும். நான் இப்போ சொல்ல போகிறது மாடத்தி_அம்மன் பற்றி அப்படின்னு சொல்கிறதால இந்த மாடத்தி_அம்மன் பற்றி உங்களுக்கும் தெரியும், அல்லது இந்த கதை போலவே எனக்கும் தெரியும், நான் இந்த ஊரை சார்ந்தவன் தான் அப்படின்னுலாம் சொல்கிறீங்களா? மறக்காமல் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது மாடத்தி_அம்மனை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாடத்தி_அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tiruchendur இல் இருந்து சாத்தான் குளத்துக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய பன்னம்பாறை. இங்கு தன்னுடைய சகோதரர்களால் ஒரு madathi அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கு நடந்த அநீதியான ஒரு விஷயத்தை தான் எடுத்து வைக்கிறாங்க. தெய்வமாக அந்த madathi இன்று வழிபாடு செய்யப்படுகிறாள். பன்னம்பாறை கிராமத்தில் நானூறு ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்து வந்த முருகேச பாண்டியன், அதாவது முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சி அம்மாள், இந்த தம்பதிக்கு வரிசையா ஏழு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் குலதெய்வமான சுடலை மாடனை நேர்ந்துக்கிறாங்க. வேண்டிக் கொண்டதன் பலனாக மறு வருடமே முத்துப்பேச்சி அப்படின்னு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கிறா. மாடனுடைய அருளால பிறந்ததால madathi அப்படின்னு பெயரிடுறாங்க. மாடத்தியினுடைய பத்து வயதுல தாய் தந்தையர் மாண்டு போறாங்க. பெற்றோர் இல்லாத குறையே தெரியாதபடி ஏழு அண்ணன்மார்களோ அண்ணிமார்களோ மாடத்திய செல்லமா வளர்த்து வராங்க. குடும்பத்து குத்து விளக்கான மாடத்திய அவள் மனம் நோகும்படியாக எந்த ஒரு வார்த்தையையும் பேசாம வளர்த்து வராங்க. சகோதரர்கள் நாட்டாமை செய்து வந்திருக்காங்க. இவர்களுடைய தீர்ப்பு தீர்ப்புக்கு கிராம மக்களே கட்டுப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒரு முறை பன்னம்பாறையை சேர்ந்தவருக்கும் அடுத்து இருக்கக்கூடிய பூச்சிக்காடு கிராமத்தை சேர்ந்தவருக்கும் பிரச்சனை வருது. அதை மாடத்தியினுடைய அண்ணன் கந்தையா பாண்டியன் தீர்ப்பு கூறி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. பொதுவாக இது போல தீர்ப்புகளில் பாரபட்சம் பார்க்கப்படுவதாக ஒரு குறை மக்கள்கிட்ட அப்போ இருக்கு. madathi பருவம் அடைந்ததும் பூச்சிக்காடு கிராமத்திலிருந்து அருணாச்சலேஸ்வரர் என்பவர் தன்னுடைய மகனுக்கு பெண் கேட்டு மாடத்தியினுடைய அண்ணன்மார்கிட்ட தாம்பூலத்தட்டோடு வர்றாரு. அவரை வரவேற்ற அண்ணன் கந்தையா பாண்டியன், தங்கைக்கு இன்னும் ஒரு ஆண்டு முடியட்டும், அப்புறமா நாங்கள் திருமணம் செய்து வைக்கிறோம், இது ஜோதிடர் இப்படி சொல்லி இருக்காரு, அதனால ஒரு வருடம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரை மரியாதையோடு அனுப்பியும் வைக்கிறாங்க. இதற்கு பிறகு கந்தையா பாண்டியன் மேல வெறுப்பு இருந்த ஒருவர் இந்த அருணாச்சலத்திற்கிட்ட வந்து, மாமா நீங்க ஏன் கந்தையா வீட்டுக்கு பெண் கேட்டு போனீங்க, அவங்க நம்மளுடைய ஊரை கேவலமா பேசுறாங்க, அதாவது புத்தி கெட்டவன் தான் பூச்சிக்காட்டுக்கு பெண் கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அருணாச்சலத்தை வந்து ரொம்பவே ஒரு பகை உணர்வை ஏற்படுத்துறாங்க. கந்தையா பாண்டியன் குடும்பத்தின் மீது பகை உணர்வை உருவாக்குறாங்க. இதை பிறர் மூலமா அறிந்து கொண்ட கந்தையா பாண்டியன் இந்த சூழ்நிலையில அவர்கிட்ட விளக்கம் எதுவும் சொல்ல முடியாது, எப்படி சம்பந்தம் பேச முடியும், இனியும் தங்கையா அங்க நம்ம கட்டி கொடுத்தா அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு உணர்ந்து கொண்டு உடனடியா மாடத்தைய ஒட்டன் புதூர் குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தை சேர்ந்த செல்லப்பாண்டியனுக்கு மனம் முடித்து கொடுக்கிறாரு. இதனால பூச்சிக்காட்டாருக்கு பன்னம்பாறை கந்தையா பாண்டியன் குடும்பத்தார் மேல பகை அதிகமாகுது. ஒட்டன் புதூர் குளம் கிராமத்துல மாடத்தையும் செல்லப்பாண்டியும் நல்ல அன்போடும் பண்போடும் இல்லறம் நடத்தி வர்றாங்க. சுடலை முத்து என்றும் இசக்கி என்றும் இவர்களுக்கு ஆண் பெண் என ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. கொழும்பு சென்று பொருள் ஈட்டணும் அப்படின்னு செல்லப்பாண்டி நினைக்கிறாரு. மாடத்தையும் முழு மனது இல்லாம கொண்டவன் எண்ணத்திற்கு குறுக்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வழி அனுப்பியும் வைக்கிறா. செல்லப்பாண்டி கொழும்புக்கு சென்ற பிறகு மாமியாருடன் ஒத்து போகாததால பிறந்த வீட்டுக்கு பிள்ளைகளோடு வரா madathi. அவளையும் குழந்தைகளையும் அன்போடு அரவணைத்தார் அண்ணன்மார்களும் அண்ணிமார்களும். tiruchendur முருகன் கோவில்ல மாசி மாத திருவிழா நடந்து கொண்டிருக்கு. தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அண்ணன்மார்கள் துணையோடு madathi திருவிழாவுக்கு போறா. அங்கே மகனையும் மகளையும் ராட்டின ராட்டினத்துல ஏற்றி விடுறா. ராட்டினம் நின்றதும் மகளை எடுக்க போகும்போது பக்கத்துல நின்ற ஒருவர் உயர நின்ற ராட்டினத்திலிருந்து மகளை எடுத்து madathi கிட்ட கொடுக்க, madathi மகளை வாங்க இதை பூச்சிக்காட்டை சேர்ந்த சில பேர் பார்க்கறாங்க. இதை அறியாத madathi திருவிழா முடிந்து அன்னிகளோடு வீட்டுக்கு வரா.
ரெண்டு வாரத்துக்கு பிறகு சாத்தான்குளத்துல ஒரு பஞ்சாயத்து பூச்சிக்காட்டை சேர்ந்தவருக்கும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த பன்னம்பாறைக்காரர் ஒருவருக்கும் இடையில நடக்குது. அதற்கு கந்தையா பாண்டியன் சகோதரர்கள் பன்னம்பாறைக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னதால ஆத்திரப்பட்ட பூச்சிக்காட்டுக்காரர்கள் கந்தையா பாண்டியனை பார்த்து, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்ற, ஆனா உன்னுடைய குடும்ப கௌரவத்தை உன்னுடைய உடன் பிறந்தவ குழி தோண்டி புதைச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க. என்னால சொல்லுத என்று கோபத்தோடு எழுந்தான் சகோதரன் சுடலை முத்துப்பாண்டி. மாசி திருவிழாவில் உன்னுடைய தங்கச்சி மாடத்தி எவனோ ஒருத்தன் கூட ஜோடி போட்டு ராட்டினம் ஆடினாலே அவளுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போற அப்படின்னு சொல்றாங்க. நா கூசும் அளவுக்கு பேசுறாங்க. பூச்சிக்காட்டை சேர்ந்தவங்க உடனே அந்த இடத்துல இருந்து கடும் சினத்தோடு புறப்பட்டாங்க. கந்தையா பாண்டியனும் அவருடைய தம்பிகளும் புறப்படுறாங்க. வீட்டுக்கு வந்த அவர்கள் தீவிரமாக ஆலோசித்த ஆலோசிக்கிறாங்க. தாயி தாயி அப்படின்னு பாசமா வளர்த்த தங்கச்சி நாலு பேர் சபையில கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி எண்ணி அவள் மரணம் மட்டுமே இதற்கு சரியான தீர்வு அப்படின்னு சொல்லி அப்படி யோசிக்கிறாங்க. பிறகு மறுநாள் காலையில சந்தன பாண்டியன் தங்கை கிட்ட, தாயி விறகு வெட்ட போகணும், ஓலைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு கல்லாட்டாங்குடி தோட்டத்து காட்டுக்கு விரசலா வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா முன்னே போறான். ஏழு பேரும் கல்லாட்டாங்குடி ஆலமரத்து கிளைகள்ல அமர்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டு இருக்காங்க. குலசாமிய வேண்டிக் கொள்றாங்க. ஐயா, நம்மளுடைய குடும்ப கௌரவத்துக்கு பங்கத்தை ஏற்படுத்திட்டா உடம்பிறந்தா, அதனால இந்த முடிவு எடுத்திருக்கோம், எங்களை மன்னிச்சிரு அப்பனே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. தங்கச்சி வந்து விறகு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காய்ந்த மரக்கிளைகளை கொஞ்சம் வெட்டியும் போடுறாங்க. வீட்டிலிருந்து மாடத்தி புறப்பட்ட போது மகன் சுடலை தடுக்கிறான். ஆத்தா நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்றான். வேண்டாம் ஐயா, ஆத்தா முள்ளுக்காட்டுக்கு போற, நீ வீட்டில் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருயா அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு கிளம்புறான். அப்போ வீட்டினுடைய தலை நடை அவளுடைய தலையில தட்டுது. அப்போ மூத்த அண்ணி குறுக்கிடுறா. மாடத்தி இருமா போகலாம் அப்படின்னு சொல்றா. ரெண்டாவது அண்ணி இந்தாம்மா தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்றா. மேலும் நீர் நிரம்பிய செம்பையும் கொடுக்கறா. மாடத்தையும் சிறிது வாங்கி குடிச்சிட்டு புறப்படுறா. தெருவுல எருமை மாடு கத்தியபடியே எதிரில் வருது. தெருமுனையில நாய்கள் ஊளையிடுற சத்தம் அவளுக்கு கேக்குது. கருப்பு பூனை மாடத்திய கடந்து போகுது. எதையும் பொருட்படுத்தாம அண்ணன்மார்கள் மீது கொண்ட பாசம் பயம் காரணமா நடைய வேகப்படுத்துறா மாடத்தி. கல்லாட்டங்குடி ஆலமரத்து வந்து சேர்றா மாடத்தி. இரண்டாவது அண்ணன் சுடலைமுத்து பாண்டியன் விறக வேகமா எடுத்தாயி அப்படின்னு சொல்றாரு. மாடத்தியும் குனிந்து ரெண்டு சுள்ளி விறகை எடுக்கும்போது மரக்கிளையில இருந்து கீழே குதித்த கந்தையா பாண்டியன் வீச்சருவாளால தன்னுடைய தங்கையினுடைய கழுத்துல தாக்குறாரு. மாடத்தியினுடைய தலை தனியே போய் விழுது.
கோபத்தோட அவள் ராட்டினம் ஆடியது, தன்னுடைய குலத்திற்கே களங்கம் சேர்த்தது அப்படின்னு குற்றச்சாட்டான வார்த்தைகளை சொல்லி அந்த அண்ணன்கள் வார்த்தைகள் கோபத்துல கொப்பளிக்கிறாங்க. விழுந்த தலை பேசுது. அதாவது மாடத்தியினுடைய தரையில் விழுந்த தலை பேச ஆரம்பிக்குது. அண்ணே, எவன் பேச்சையோ கேட்டு என்னை இப்படி ஏன் பண்ணிட்டீங்க? என்னுடைய பிள்ளைங்களும் புருஷனும் வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? ஏழு அண்ணன்மார்கள்லேயே ஒருத்தனுக்கு கூடவா தங்கச்சிக்கு இரக்கம் ஏற்படாம போச்சு, இரக்கம் இல்லாம போச்சு? நான் எந்த தப்பும் பண்ணலையே. மூத்தவனே, இனி உன்னுடைய வம்சத்துல பிள்ளைகளை பிறக்காது, அதே போல கொல்லிக்கே பிள்ளை இருக்காது, கொடி முடிந்து போவே அப்படின்னு சொல்றான். அதே போல பக்கத்துணையாக இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன்மார்களே, உங்களுடைய பரம்பரையில இனி எந்த உசுரும் தங்காது. என்னுடைய சுடலைமாட சாமி நீ இருக்கிறது உண்மை அப்படின்னா இவங்களை நீயே கேளு அப்படின்னு சொல்லி சபித்தபடி அவளுடைய கண்களை மூடுறா. தனியே கிடந்த அவளுடைய உடல் துடிக்க துடிக்க முண்டமாக கிடந்த உடல்ல இருந்து கைகள் மண்ணை அள்ளி வீசியபடி அடங்குது. அந்த மண்ணை அள்ளி அந்த கைகள் வீசும் போது கூட அந்த சாபத்தின் உடைய ஒரு வீரியம் அவர்களுக்கு தெரியல. அப்படி ஒரு காட்சி நடந்து கொண்டிருக்கு. இது உண்மையாக நடந்த கதைன்னு சொல்லும்போது கேட்கும் போதே நமக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குதுங்க. அப்படிப்பட்ட கதை தான் இது. அப்படி மாடத்தினுடைய கண்கள் மூட அந்த கைகளில் இருந்து மண் அள்ளி வீசப்பட்டு அந்த கையும் அடங்குது. உடனே சகோதரர்கள் மாடத்தினுடைய உடலை எரிக்கிறாங்க. அவளுடைய தலையை மண்ணில் புதைத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டில் மாடத்தினுடைய பிள்ளைகள், மாமா எங்க ஆத்தாவை எங்க காணோம், மாமா எங்க மாமா அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. ஆத்தா வருவா அப்படின்னு ஆறுதல் கூறியவாறு மருமகளை தோளில தூக்கியபடி மாமன் போறான். அதே போல அவனை அறியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. அப்போது மருமகள் சொல்றா, ஏன் மாமா கண்ணீர் விடுற? நம்ம சுடலை மாட சாமி இருக்கு, எங்க ஆத்தா சொல்லி இருக்கு, சாமி நம்ம கூடவே இருக்காமே அப்படின்னு சொல்லி சொல்றா. இவன் கண்கள்ல நீர் இன்னும் பெருக்கெடுத்து அழுறான். அடுத்த நாள் அதிகாலையில நாய் ஒன்று மாடத்தையினுடைய தலையை கவ்விக்கொண்டு அவர்கள் வீட்டு தெருவில் கொண்டு போய் போட மாடத்தையினுடைய தோழி ஓடி வந்து, அண்ணே நம்ம மாடத்தி தலை அப்படின்னு சொல்லி அலறி துடித்து அழுறான். அதன் பின்னரே அனைவருக்கும் மாடத்தி இறந்தது தெரிய வருது. அன்றையில இருந்து பதினாறாவது நாள் மூத்த அண்ணன் இறந்து போறான். மாடத்தியை தவறாக பேசியவர்கள் மட்டும் இல்லாம பூச்சிக்காடே அழிந்து போகுது. மாடத்தினுடைய குடும்பத்திலும் ஒவ்வொருவரும் தொடர்ந்து இறந்துகிட்டே வராங்க. அவர்களுடைய வாரிசுகளும் மாடத்தினுடைய வாரிசுகளும் மாடத்திய சாந்தம் அடைய செய்து அவள் இறந்த இடத்துல கோவிலும் எழுப்புறாங்க. கோவில் எழுப்பி இன்றைக்கும் பூஜை செய்து வழிபாடு செய்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இன்று அந்த ஊர்ல மாடத்தி தெய்வமாக நின்று அருள்பாலிக்கிறாள்.
இப்படி ஒரு தங்கைக்கு கௌரவத்துக்காக செய்யப்பட்ட இந்த அநீதி தான் இன்றைக்கு மாடத்தி அம்மன் மாடத்தி தெய்வமாக நிற்கிறாள், மாடத்தி அம்மனாக வந்து நிற்கிறாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கதை தான் பன்னம்பறையில் நடந்த மிக பெரும் ஒரு ஆச்சரியமாக மாடத்தி அம்மன் வரலாறாக சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது, நான் சொல்கிறத கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? நாம் கேட்கும்போது இந்த உணர்ச்சியானது தானாக அந்த அம்மனை கையெடுத்து கும்பிடும் போல தோணுது. அப்படி உங்களுக்கும் இந்த உணர்வு தோன்றியது, நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அல்லது இந்த கதை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு இது பற்றி தெரியாது, நீங்கள் உங்கள் வீடியோவை பார்த்து தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.